பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் துறை சார்பில் அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டம் சென்னை கோட்டூர்புரத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக அதிகாரிகள் மத்தியில் பேசிய அமைச்சர், தேர்தல் வருவதால் துறை சார்ந்த நலத்திட்டங்களை உடனடியாக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் முறைகேடு எதுவும் நடைபெற்றால் நடவடிக்கை மிகவும் கடுமையாக இருக்கும் என்றும், இதுபோன்றுதான் தற்பொழுது உயர்கல்வித்துறையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றும் கூறினார்.
எலெக்ஷன் முன்னாடி எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். நம்ம என்னென்ன பெனிஃபிட் வச்சுருக்கோமோ அவ்வளோ போய் அந்த ஜனங்களுக்கு போய் சேரணும். அதான் முக்கியம். அதை பார்த்துக்கிறங்க. பேக்வர்டு கிளாஸ் ஆஃபீஸர்னா அப்புறம் ரெவன்யூவில் போடுற அதெல்லாம் கிடையாது. சரியா இல்லைன்னா அப்புறம் யாராக இருந்தாலும் சரி தான் நடவடிக்கை அது கடுமையாக தான் இருக்கும். அப்புறம் இப்போ இப்போ உயர் ஹையர் எஜுகேஷன்லாம் இப்போ அந்த மாதிரி தான் அப்புறம் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தப்பாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.